என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் ஆனைமலை வட்டத்தை சார்ந்த பட்டியலினத்தை சேர்ந்த சூர்யா என்பவர் தேங்காய் வியாபாரம் செய்ய அதே பகுதியை சார்ந்த ஆனந்த்குமார் என்பவரிடம் கடனாக ஐம்பதாயிரம் ரூபாய் பெற்றுள்ளார். கடனை திரும்ப பெற சூர்யாவை அடித்தது மட்டுமின்றி சாதி குறித்து இழிவாக பேசியுள்ளார். மேலும் தொடர்ந்து இவர் இல்லத்திற்கே நேரில் சென்று சகோதரிகள் கௌசல்யா தேவி மற்றும் சந்தியா தேவி ஆகியோர் மீது தாக்குதல் நடத்தியதுடன் வன்கொடுமை செயலில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து போலீசார் ஆனந்தகுமார், மோகன், நந்தகுமார், மணிகண்டன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து ஆனால் இருவரை மட்டுமே கைது செய்தனர். எனவே மற்றவர்கள் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பெண்கள் கொடுமை பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி விசிக முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்போது வழக்கறிஞர் மதி அம்பேத்கர், பாதிக்கப்பட்ட சூர்யா, கௌசல்யா தேவி, சந்தியா தேவி உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
ஆனைமலை வட்டம் பெரிய போது ஊரு. சூர்யா என்ற தம்பி தேங்காய் வியாபாரம் பண்ணுகிறார். சூர்யா தம்பி பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஆனந்தகுமார்கிட்ட ஒரு ஐம்பதனாயிரம் கடன் வாங்குறாரு. கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுறார். இந்த கடனை கேட்பதற்காக ஆனந்தகுமார் அவரிடம் வன்கொடுமை செயலில் ஈடுபட்டு அவரை அடித்து துன்புறுத்தி இழிவுபடுத்தி பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது கவி கௌசல்யா தேவி, சத்ய சத்யா தேவி இவங்க ரெண்டு பேருடைய வீட்டுக்கு சென்று ரெண்டு பேருடைய ரெண்டு பேரையும் வன்கொடுமை செயலில் ஈடுபட்டிருக்க. கையை பிடிச்சி இழுத்து, சாலை பிடிச்சி இழுத்து அடிக்க முயன்றிருக்கிறார். சத்தம் போட்டதனால் தப்பிச்சு சென்றிருக்கின்றார்கள். இது தொடர்பாக ஆனைமலை காவல் நிலையத்தில் புருகா புகார் கொடுக்கப்பட்டு ஆனந்தகுமார், அதே போல மோகன், நந்தகுமார், மணிகண்டன், வெள்ளிங்கிரி இவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டு நபர்களை மட்டும் கைது செய்திருக்கின்றார்கள். மீண்டும் மூன்று நபர்களை கைது செய்யப்படவில்லை. அதாவது கடன் வாங்கியிருக்கின்றார், கடனை கட்டுகின்றார். ஆனால் என்ன போல என்ன என்ன போலவே நீ தேங்காய் வியாபாரம் பண்ணுவியா, நீ அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா, வியாபாரம் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா என்று சொல்லி சாதி சொல்லி இழிவுபடுத்தி அடித்து, சூர்யாவை அடித்து உதைத்து பொது தளத்தில், அதாவது பேக்கரியில் வச்சு அடித்து உதைத்து இழிவுபடுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அக்காக்கள் இருவர் வீட்டுக்கு சென்று அவர்களை பெண்கள் வன்கொடுமை செயலில் ஈடுபடுத்தியிருக்கிறார். ஆக உடனடியாக மூன்று நபர்களை கைது செய்யப்பட வேண்டும். வன்கொடுமை சாதிய ரீதியான வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் படி அவர்களை கைது செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்லாத பெண்கள் வன்கொடுமை பிரிவின்படியும் அவர்கள் மீது நடவடிக்கை. எனவே உடனடியாக காவல்துறை இதனை செய்திட வேண்டும். இல்லை என்றால் இது குறித்து பெரிய போராட்டத்தை நடத்த விடுதலை சிறுத்தை தயாராக இருக்கிறது.
தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளையொட்டி திருச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில நிர்வாகிகள் பெல் சந்திரசேகர், லட்சுமி பிரியா மற்றும் நிர்வாகிகள் ரஹீம், வழக்கறிஞர் ரகுநாத், அண்ணாதுரை, ஜெயக்குமார், பாலன், தில்லைகுணா, சவுகத் அலி, நூர் முகமது, ஷேக் அப்துல்லா, ஜீவன், தேவன், அலெக்ஸ், மணிமாறன், பூபதி, கணேசன், தினேஷ் உள்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், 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 உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். இமானுவேல் சேகரனாருக்கு இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளையொட்டி கரூர் மாவட்டம் குளித்தலை காந்தி சிலை அருகே கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதற்கு ஒன்றிய துணை செயலாளர் கோட்டை மகாலிங்கம், தொகுதி செயலாளர் சரவணன், ஒன்றிய செயலாளர் மகாமுனி, தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், ஒன்றிய பொருளாளர் பிரவீன், கோட்டைமேடு தர்மராஜ், நங்கவரம் ரங்கசாமி, பொய்யாமணி, பாரதி, குணால், நாகமாணிக்கம், விஸ்வநாதன், புதுப்பட்டி செந்தில், தனபால் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே மாண்டு மடிந்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி தியாகி இமானுவேல் சேகரனருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சாக்கான்குடி அருகே புளியங்குடி கிராமத்தில் தலித் சமுதாயத்தினர் நாற்பத்தி நான்கு குடும்பத்தினர் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு பட்டா கொடுத்துள்ளது. இந்நிலையில் தனிநபர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு தீர்ப்பின் அடிப்படையில் தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அவர்களை அந்த இடத்தை காலி செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர். இதனால் இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் விசிக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் மற்றும் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி ஆகியோர் தலைமையில் கடலூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தனர். அப்போது உடன் பள்ளிக்குப்பம் ராஜா, மின்னல் சிவராஜ், ஜெகதீஷ் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.